வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒரு டிரைவரோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஒன்பதாயிரம் கோடி ரூபாவை ஒரு வங்கி நிர்வாகம் அனுப்பிச்சதா ஒரு பெரிய டாக் பயங்கரமாக சுற்றிக்கிட்டு இருக்குல்ல. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கனவுலையும் நினச்சி பார்க்காத சில விஷயங்கள், சினிமாவில் காட்சியை கூட பார்க்காத சில விஷயங்கள், அவ்வளோ ஏன் சும்மா போர் அடிச்சுன்னு கதை எழுதுறோம்னு வச்சுக்கோங்க, அந்த கதையில் கூட நம்ம யோசித்து எழுத முடியாத சில விஷயங்கள் நிஜத்தில் நடந்தால் எப்படி இருக்கும்? ஒரு விஷயம் சொல்கிறேன், யோசிச்சு பாருங்க. வீட்டில் நல்லா தூங்கிட்டு இருக்கீங்க, மாதம் ஒரு பத்தாயிரம் உங்களுக்கு சம்பளம் வருது. ஒரு ஒரு மாதமும் அந்த காசை வச்சு தான் ஃபுல்லாக பட்ஜெட் நீங்கள் மெயின்டைன் பண்ணி துண்டு விடாமல் குடும்பத்தை நடத்திட்டு போகிறீங்க. திடுதிப்புன்னு கோடிக்கணக்கான பணம் உங்களுக்கு கிடைச்சா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் அந்த பணத்தை திருப்பிலாம் கொடுக்க வேணாம், ஆயிரக்கணக்கான கோடி உன் கையில் கிடைக்குது அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? இங்கே ஒருத்தர் நடந்திருக்குங்க, cab driver ஒருத்தர், அவருக்கு இது நடந்திருக்கு நம்ம சென்னையில். அதான் ஹைலைட்டு. ஸ்க்ரீனில் தெரியுறாருல, இவரோட பேர் ராஜ்குமார். பழனி நெய்க்காரப்பட்டி இருக்குல்ல, இதான் அவரோட சொந்த ஊருங்க. நம்ம சென்னை கோடம்பாக்கத்தில் இவரோட நண்பர் ரூம் ஒன்று இருக்குது, அதில் தான் இவரும் தங்கிட்டு இருக்காரு. இங்கே அவர் தங்கினபடியாக தான் இந்த வாடகை கார் இருக்குல்ல, இந்த கேபு, இதை இயக்கினபடியே டிரைவராக அவர் இங்கே வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. கடந்த ஒன்பதாம் தேதி என்னோட பிறந்த நாளுங்க. ஆக்சுவலாக இந்த செய்தியை கேட்குற மைண்ட் அங்கே தான் போச்சு. யார் யாருக்கு என்னென்னமோ ப்ரைஸ் பெருசு பெருசாக கிடையாது, நம்மள அதனால ஒன்று கூட கிடைக்கலன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட ஒன்பதாம் தேதி பிற்பகல் மூன்று மணி வாக்கில் இவர் வழக்கமாக என்ன பண்ணியிருக்காரு, இந்த கஸ்டமர்ஸ்லாம் வர வரைக்கும் வெயிட் பண்ணலான்னு சொல்லிட்டு காரில் நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காருங்க காருக்குள்ளேயே. அப்போ திடீர்னு அவரோட செல்ஃபோனுக்கு ஒரு குறுஞ்செய்தி வருது. அதை எடுத்து படித்து பார்க்குறாரு. இவரோட அக்கௌண்ட்டில் பணம் டெபாசிட் பண்ணப்பட்டிருக்குன்னு அந்த குறுஞ்செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் இருக்க நம்பர்ஸை பாருங்களேன், ஒம்பது ஜீரோ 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 ஜீரோ, திரும்ப கீழே ஜீரோ ஜீரோ ஜீரோ, கடைசியில் டாட் ஜீரோ ஒன்றுன்னு முடியுது. இது நீங்கள் எண்ணி எவ்வளோன்னு சொல்லி கால்குலேட் பண்ணுறதுக்கே தலை சுத்தம். ஆக்சுவலாக அவருக்கு சில நாட்களே எடுத்துக்கிச்சான் இது எவ்வளோதான் உண்மையான அமௌண்ட்னு சொல்லி கண்டுபிடிக்க. ஏன்னா அவ்வளோ பூஜ்ஜியங்கள் இருந்திருக்கு. இவ்வளோ பூஜ்ஜியம் கொண்ட அந்த எண்ணெய் இவர் தன்னோட ஃபோனில் அந்த குறுஞ்செய்தியாக பார்த்துட்டார்ல, குழம்பிட்டு இருக்காரு, உச்சக்கட்டளவு குழம்பிட்டு இருக்காரு. என்ன இது பணம் அதிகம் மட்டும் தெரியுது, ஆனால் எவ்வளோன்னு கரெக்டாக தெரியல, இவ்வளோ பணம் எப்படி நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்துச்சுன்னு குழம்பியிருக்காரு. ஆக்சுவலாக எவ்வளோ அமௌண்ட்டாக தெரியுமா அது? ஒன்பதாயிரம் கோடி ரூபா. ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லை, ஒன்பதாயிரம் கோடி ரூபாவா. இவருக்கு தலைகால் புரியல, என்ன இவ்வளோ கோடி பணம் எனக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு. அந்த மனுஷனுக்கு நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. மனித வாழ்க்கையில சந்தோஷம் மட்டுமே நினைச்சிருக்காதுல, துக்கம் பட்டு எட்டி பாத்திரம்ல. இங்கே நடந்துச்சு. கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் இருக்குங்க இந்த விஷயங்கள்லாம் நடந்து. அவரோட அக்கௌண்ட்டுக்கு வந்து ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் இருக்கு பாருங்க. அதை அப்படியே எந்த பேங்க் இவருக்கு சென்ட் பண்ணிச்சோ அதுவே திரும்ப எடுத்துட்டு இருக்கு. இப்போ அந்த ஒன்பது ஜீரோ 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 போட்டு அவ்வளோ கோடிக்கான பணம் உள்ள வச்சு எதுவுமே காணுமேனு சம அப்செட் ஆயிட்டு இருக்காரு. இவ்வளோ குழப்பங்களுக்கு காரணகர்த்தாவா அமைஞ்சிருக்கிறது ராஜ்குமார் அவர்கள் கிடையாது, விஷயத்துல அவர் மேல தப்பு கிடையாது, வங்கி.
டிஎம்பி கேள்விப்பட்டிருக்கீங்களா? தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க். இந்த பேங்க்ல இருந்து தான் இவ்வளோ பணம் டிரான்ஸ்ஃபர் ஆகியிருக்காங்க. ஆக்சுவலாக போலீஸ் கேஸ் வரைக்கும் போயிருக்கேன், அதை பற்றியும் போக போக சொல்கிறேன். தூத்துக்குடியில் இந்த பேங்க்கோட ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. அங்கே இருந்து ராஜ்குமாருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்களாம். வெளியான தகவல்களை பேஸ் பண்ணி சொல்கிறேன். அந்த ஃபோன் கால் என்ன சொல்லியிருக்காங்களா, இது போல் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு தவறுதலாக நாங்கள் மணியை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம், இது ஆக்சுவலாக உங்களோட பணம் இல்லை, தப்பாக உள்ளே வந்த பணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். யோசிச்சு பாருங்களேன், ஒரு லைஃப்பில் ஒரு மனுஷனோட வாழ்க்கையை மொத்தமாக மாறிடுச்சு. அடுத்த செகண்டே இல்லைப்பா நீ பழைய லைஃபே திரும்பி போட சொல்ல எப்படி இருக்கும், கிட்டத்தட்ட அது மாதிரி தான் இருந்துச்சு. இது இந்த வங்கியோட கிளை ஒன்று நம்ம சென்னை டி நகரில் செயல்பட்டு இருக்குங்க. அங்கே நம்ம ராஜ்குமார் அவர்களும் அவரோட வழக்கறிஞர்களும் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. என்னங்க ஆளாளுக்கு ஏதோ என் அக்கௌண்ட்டில் பணத்தை போடுறீங்க, எடுக்கிறீங்க, திரும்பி வருது போகுது, என்னோட இசைவு எல்லாமே எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, என் அக்கௌண்ட்டு தானே அது அது இதுன்னு ராஜ்குமார் அவர்கள் கொந்தளிச்சு தான் வழக்கறிஞர்களோடு அந்த டி நகர் பிரான்ச்சுக்கே போயிருக்காப்புல. போனால் அவங்க கிட்ட இந்த வங்கி நிர்வாகத்தினர் இருப்பாங்களே, அவங்க பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாகவும் சமரசம் பண்ண முயற்சி பண்ணதாகவும், யாரோ ராஜ்குமார் தரப்ப வங்கி நிர்வாகம் சமரசம் பண்ண முயற்சி பண்ணதாகவும் அடுத்த கட்ட தகவல் வெளியாச்சு. இந்த பேச்சுவார்த்தையில் என்ன முக்கியமான விஷயமா பேசப்பட்டிருக்குன்னா, இருபத்தோராயிரம் ரூபாய் இருக்குல்ல, அதான் இவர் அமுச்சு விட்டது ஃப்ரெண்டுக்கு, அந்த பணத்தை திருப்பி செலுத்துறது சம்மந்தமாக பேசியிருக்காங்களாம். ஆனால் பேங்க் எதனா உங்களுக்கு ஆஃபர் முன் வச்சுதா, இல்லைனா அந்த பணத்தையே வேணான்னு சொல்லிட்டாங்களா, அதை பற்றி நம்ப தகுந்த தகவல்கள் ஏதோ வரல. சில பேர் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, ஆனால் அது ஆத்தென்டிகேஷனாக இல்லைன்றனால தான் நான் அதை ஓப்பன் அப் பண்ணல. ஆனால் பேச்சுவார்த்தை நடந்தது உண்மை. அங்கே இருபத்தோராயிரம் ரூபாய் சார்ந்து பேசியிருக்காங்க. பட் எப்படி அது முடிஞ்சிருக்குன்னு தான் தெரியல. சரி, இந்த விவகாரம் இதோட முடிஞ்சிடும்னு பார்த்தா இழுத்துட்டு வந்துருச்சு. நம்ம கமிஷன் அலுவலகம் இருக்குல்ல, அங்கே ராஜ்குமார் அவர்களும் அவர் தரப்பு வழக்கறிஞரும் வந்திருக்காங்க. வந்தவங்க இந்த சைபர் கிரைம் பிரிவு இருக்குல்ல, அங்கே போயிட்டு என்னோட அக்கௌண்ட்டை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு புகாரை பதிவு பண்ணியிருக்காரு ராஜ்குமார் அவர்கள். அவரை சார்ந்து என்ன சொல்றாருன்னா, என்னோட அக்கௌண்ட்டு எனக்கே பாதுகாப்பானதான் தெரியலங்க. ஏன்னா என்னோட அக்கௌண்ட்டை நான் காசு போட்டு எடுக்கிறது இல்லை, இன்னொருத்தவங்க எனக்கு காசு அனுப்புறாங்கன்னா அது எனக்கு தெரியும் கிளியரா. அப்படி போட்டவங்க திருப்பி எடுக்க முடியாது. ஆனால் இது என்னங்க மாறி மாறி நடக்குது, என் அக்கௌண்ட்டில் யார் யாரோ காசு போடுறாங்க எடுக்கிறாங்கன்னு அந்த புகாரை அங்கே பதிவு பண்ணிட்டு இருக்காருங்க. இந்த புகாரை பதிவு பண்ண கையோடு வெளியே வந்த அவர் செய்தியாளர்களையும் சந்திச்சாரு. அப்போ பல தகவல்களை சொன்னாருங்க. அவரும் சரி, அவர் கூட வந்தவங்களும் சரி, நிறைய விஷயங்களை அடுக்குனாங்க. அதெல்லாம் கேட்குறப்ப இது போல நடக்குமா என்ன அப்படின்னு நமக்கே புருவத்தை தூக்கி யோசிக்க தோணும். அவ்வளோ விஷயங்களை சொன்னாங்க. என்னென்னலாம் அவங்க சொன்னாங்கன்றது இப்போ முழுமையாக பாருங்க. நீங்கள் படத்தில் கூட இது போல விஷயங்கள்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க, ஆனால் நிஜத்தில் நடந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
ஆயிரம் கோடி கிரெடிட் ஆச்சு இல்லையா? கிரெடிட் ஆனதும் பின்னர் அது வந்து டெபிட் ஆனது. இது சம்மந்தமாக மறுபடியும் ஒரு பதினோராயிரம் கிரெடிட் ஆனது, டெபிட் ஆனது. இது சம்மந்தமாக வந்து சைபர் கிரைமில் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் இன்றைக்கி. இது சம்மந்தமாக அவங்க என்கொயரி பண்ணிவிட்டு என்கொயரிக்கு எங்களை கூப்பிட்றேன்னு இருக்காங்க, நடவடிக்கை எடுக்கிறேன்னு இருக்காங்க.
இல்லை சார், இப்போ வங்கி தரப்பு
இல்ல, யார் மேல கம்ப்ளைண்ட், என்ன சார் கம்ப்ளைண்ட், என்ன கம்ப்ளைண்டோட?
அதான் மிஸ்யூசிங் அக்கௌண்ட்.
பேங்க் பிரான்ச் வந்து உங்கள் அக்கௌண்ட்ல த தவறுதலாக பணம் வந்துச்சு.
யார் யார் பணம்னு நமக்கும் தெரியாது, யார் பணம்னு தெரியாது. அது மிஸ்யூசிங். அவங்க இப்போ போட்டிருக்காங்க, இப்போ மறுபடியும் எடுத்திருக்காங்க. இதை சம்மந்தமாக பேங்க்கில் கேட்டதுக்கு எந்த விளக்கமும் அவங்க தரல. அதனால நான் இப்போ கமிஷனர் ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
இல்லை, இப்போ வங்கி தரப்பு வந்து உங்ககிட்ட கூப்பிட்டு பேசுனாங்கல்ல, என்ன பேசுனாங்க?
ஆமாம், வங்கி தரப்புலேருந்து கூப்பிட்டு பேசுகிறப்போ அந்த ஒன்பதாயிரம் கோடி கிரெடிட் ஆனதுக்கும் டெபிட் ஆனதுக்கான எந்த விளக்கமும் கொடுக்கல.
கொடுக்கல.
நான் எடுத்த இருபத்தோராயிரம் ரூபாயை திருப்பி செலுத்தணும், அதுக்கான கன்வீனியன்ஸ் மட்டுமா தான் நடந்துச்சே தவிர அதுக்கான எந்த விளக்கமும் அவங்க தரல.
இல்லை, தவறுதலாக விழுந்துச்சுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க.
த தவறுதலான்னா அது சிம்பிளாக தவறுதலான்னு இப்படி முடிக்க முடியாது. யார் பணம் என்னங்கிறது நமக்கு தெரியணுமா இல்லையா? இப்போ நாளைக்கு எனக்கு ஏதாவது இதை வச்சு எனக்கு ஏதாவது ப்ராப்ளம் வர்றப்போ நான் ஒன்றும் பண்ண முடியாது இல்லை.
ம்
அதனால
தொடர்ந்து உங்களை ஏதாவது மிரட்டுறாங்களா?
இல்லை, அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை. இப்போ எதுவும் இல்லை, இப்போ அதெல்லாம்
இல்லை. இப்போ ஒன்பதாயிரம் கோடி உங்கள் அக்கௌண்ட்டில் விழுந்துச்சு அப்படின்ட்டு டிவிலெல்லாம் செய்திகள் வந்துச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு ஏதாவது
இல்லை. அதுக்கப்புறம் எனக்கு எந்த காலும் வரல, எந்த ஒரு இதுவும் வரல,
மீடியாவில் வந்ததுக்கப்புறம் இல்லை.
தொந்தரவு வரல?
எதுவும் வரல.
ஆ ஆ ஆ
மீடியாவுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு எந்த ஒரு இதுவும் வரல, காலோ மெசேஜோ எதுவும் வரல.
வரல. ஆ பேங்க்கில் கேட்டிங்களா நீங்கள்? நான் எதனால யார் அக்கௌண்ட்டில் எதுக்காக எனக்கு பணம் போடுறீங்கன்னு கேட்டிங்களா? அது
பாஸ், அது நீங்க போய் சம்மந்தப்பட்ட வங்கியில போய் கேட்டிருக்கணும் இல்லையா?
அதான் சார்.
மேனேஜர் கேட்டிருக்கணும், பேசிருக்கணும்.
ஆமாம் சார்,
அது என்ன பேசுனாங்கன்றது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
அதான் சார். இப்போ பேங்க்ல போய் கேட்குறப்போ அவங்க அந்த இருபத்தி ஓராயிரம் ரூபா மட்டும்தான் பேசுகிறாங்க. அந்த ஒம்ப எவ்வளோ டெபாசிட் ஆச்சுன்ற அமௌண்ட்டை கூட சொல்ல மாட்டுறாங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது? அந்த எவ்வளோ டெபாசிட் ஆச்சு, ஏன் எடுத்தீங்க, இன்னொன்று அந்த அமௌண்ட்டை எடுக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு எந்த ஒரு காலும் வரல. அந்த அமௌண்ட்டை எடுத்துட்டு தான் எனக்கு இன்ஃபார்மே பண்ணாங்க. அந்த அமௌண்ட்டை இப்படி எடுக்க போகிறோன்னு எனக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. இப்படி கிரெடிட் ஆகிருக்கு, இப்படி எடுக்க போகிறோம், நீங்கள் அதை அதெல்லாம் முடிச்சுட்டு தான் எனக்கு காலே பண்ணாங்க. எனக்கு எந்த ஒரு நாலேஜுமே இல்லை.
அதை பற்றி பேசாம
அது வந்து போனதுக்கு ஆனால் எந்த ஒரு என்னோட நாலேஜ் இல்லாமல் தான் எடுத்திருக்காங்க அவங்க.
அதை பற்றி பேசாமல் வெறும் கார் லோன் போட்டு தரோம், அதை போட்டு தரோம், இதை
உங்கள் வங்கி கணக்கும் தமிழ்நாடு மெர்கன்டைல் தான் இருக்கா?
அதை பற்றி பேச போகும்போது தான் இப்போ நம்ம கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒன்பதாயிரம் கோடி இது யார் பணம் என்னங்கிறத கேட்குறப்ப தான் அவங்க வந்து அந்த கன்வீனியன்ஸ் பண்ணுறது, இந்த இருபத்தோராயிரம் ரூபா வேணாங்கிறது, இந்த விஷயம் வெளியில் தெரிய வேண்டாம், போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க.
போட்டு தரோம், உங்களுக்கு
அதை
உங்களுக்கு
கார் லோன் போட்டு தரோம்.
பற்றின அந்த அமௌண்ட்டை சொல்கிறதுக்கே தயாராக தயாராக இல்லாதவங்க அதை பற்றின எந்த டீட்டெயிலுமே எனக்கு தரல.
இப்போ உங்களுக்கு என்ன பயம் இருக்குது சார்?
எனக்கு என்ன பயம்னா, இப்போ ஒன்பதாயிரம் கோடி நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு, திருப்ப எடுத்திருக்காங்க, மறுபடியும் ஒரு பதினோராயிரம் ரூபா வேற வந்திருக்கு,
ஓ, ஒன்பதாயிரம் கோடி இல்லாமல்
மறுபடியும் ஒரு பதினோராயிரம் ரூபா வந்திருக்கு, அதுவும் போயிருக்கு. இப்படி வரவும் போயமா இருந்தால் நான் ஒரு பேங்க்ல அக்கௌண்ட் ஹோல்டர். நான் நான் இப்போ வீட்டில் வைக்க முடியாதுன்னா நம்ம பேங்க்குக்கு போகிறோம். எல்லாருக்குமே அதான், பேங்க்ல இருந்தால் சேஃபாக இருக்குன்னா எல்லாம் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம். இப்போ பேங்க்லேயே இப்போ வருது போகுது, அதுக்கான விளக்கம் அவங்களே தர முடியல அப்படின்னா எந்த நம்பிக்கையில் என்ன நம்பிக்கை வைக்க முடியும் நம்ம பேங்க் மேலே?
ஸோ உங்கள் அக்கௌண்ட்டை தவறாக பயன்படுத்தின பயம் இருக்குங்க.
பயன்படுத்துகிறாங்க, பயன்பாடு
ஆ
இந்த வங்கியோட பேரை சொல்லி
தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்.
உங்கள் உங்கள் அக்கௌண்ட் அதில் தான் இருக்கா?
என் அக்கௌண்ட் அதில் தான் இருக்குது. கடந்த ஆறு வருஷமாக அதில் தான் அக்கௌண்ட் இருக்குது, பழனி பிரான்ச்சில்.
பழனி பிரான்ச்சில் இருக்குது.
ஆமாம்,
வந்தது எந்த பங்கு இதுலேருந்து?
அது தெரியல, அது எந்த டீட்டெயிலும் அவங்க இது வரைக்கும் கொடுக்கல.
அதுவும் தெரியல.
எங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணோம், இது யாருக்கு போக வேண்டியது, எது எதுக்கு உங்களுக்கு மிஸ்டேக்காக வந்துருச்சுன்னா ஜஸ்ட் சிம்பிள் மிஸ்டேக்காக வந்திருக்கு, அவ்வளோதான்.
இல்லை, இப்போ இதில் நீங்கள் சொல்கிறது ஜஸ்ட் மிஸ்டேக்னா நூறு இரநூறுனா பரவாயில்ல, இவ்வளோ பெரிய அமௌண்ட் ஒன்பதாயிரம் கோடின்றது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டுன்னு தெரியும்.
ஆ அதான், ஆமாம்,
எப்படி அந்த பேங்க்ல அவ்வளோ கேர்லெஸ்ஸாக உங்களுக்கு அப்படி ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க அவங்க?
இதில் போய் கேட்கும் போது தான் கார் லோன் போட்டு தரோம், அது இதுன்னு
அதான் சார். இப்போ அதான் நம்ம இப்போ போய் கேட்குறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி ஒன்பதாயிரம் கோடி என் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறப்ப அவங்க அதுக்கு முன்னாடியே என்ன சொல்றாங்க, அந்த இருபத்தோராயிரம் எனக்கு என்னன்னா நம்ம வங்கி பணத்தை இருபத்தோராயிரம் ரூபாய் எடுத்திருக்கோம், அந்த பயம் எனக்கு இருக்கு. ஏன்னா இருபத்தோராயிரம் ரூபாய் நம்ம எடுத்தது தப்புன்னு எனக்கு தெரியும். அவங்க வந்து அந்த இருபத்தோராயிரம் ரூபாய நானே செலுத்துறேன், அதாவது அந்த வங்கியில இருக்கிறவங்க நாங்களே செலுத்திக்கிறோம், அது இல்லாம வேற அந்த கார் லோனு இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி தரோம்.
மேலாளர்
அந்த பல்கான அமௌண்ட்டையே அவங்க சொல்லலை, அந்த வாய் விட்டு அந்த அமௌண்ட்டே சொல்லலை. அங்க பேசுறப்ப கூட பெரிய அமௌண்ட் டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, பெரிய அமௌண்ட் டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். அதை பத்தி அதுக்கு மேல ஒரு விளக்கமும் அவங்க தரல.
நீங்க வங்கி பணத்தை இருபத்தோராயிரம் ரூபாய் நான் எடுத்துட்டேன்னு சொல்றீங்க. நீங்க போய் வங்கியிலேருந்து எடுக்கல, உங்க அக்கௌண்ட்ல வந்த பணத்துல எடுத்திருக்கீங்க.
ம் வங்கி என் அக்கௌண்ட்ல இருந்து எடுத்திருக்கேன், பட் இருந்தாலும் எனக்கு ஆமா
ஆனா இந்த இருபத்தோராயிரம் ரூபாய் கணக்கு கேட்கிறவங்க அந்த ஒன்பதாயிரத்தை பத்தி ஏன் சொல்ல மாட்டாங்க?
சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதுதான் எனக்கு தெரியல.
அந்த பயத்துல தான் வந்து
அதனாலதான் கம்ப்ளைண்டே கொடுத்துருக்கேன். அந்த பயத்தினாலதான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
இல்ல இல்ல, உங்களோட அப்ரோச் வந்து பேங்க்ல ரொம்ப சாஃப்டா இருக்கா எப்படின்னு கேட்குறாரு சார்.
புரியல சார்.
எப்படி வந்தது, என்ன வந்ததுன்னு ரொம்ப சாஃப்டா கேட்குறீங்களா? அவங்களோட பதில் எந்த மாதிரி இருக்கு?
சாஃப்டாக தான் கேட்குறோம்
நாங்கள் சாப்பிட்டா தான் கேட்குறோம்.
ஆ,
சாமானியம் என்ன பண்ண முடியும்? சாப்பிட்டா தான் கேட்க முடியும். பேங்க்ல போயிட்டு நம்ம என்ன பண்ண முடியும்?
இப்போ chennai யில எந்த வங்கியில போய் எந்த பிரான்ச்ல போய்
T Nagar branch.
Sir. ஒம்பது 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 அன்னைக்கு, ஒன்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் அன்னைக்கு மணி மூன்றரை மணிக்கு ஒரு அக்கௌண்ட்டுக்கு ஒன்பதாயிரம் கோடி பணம் வந்திருக்கு. அந்த பணம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அரை மணி நேரத்தில் திருப்பி வெளியில் போயிருக்கு. திரும்பி மறுநாள் ஒரு பத பதினோராயிரம்
மறுநாள் இல்லை சார், ஒரு
ஒரு வாரம், அடுத்த வாரம்
ஒரு வாரம் பதினேழாம் தேதி அன்னைக்கு பதினாறு அன்னைக்கு திருப்பி ஒரு பதினோராயிரம் ரூபா என் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு.
செவன்டீன்த் டேட், சிக்ஸ்டீன்த்து, பதினாறு.
திருப்பி அந்த அக்கௌண்ட்லேருந்து ஒரு ப பதினோராயிரம் வெளில போயிருக்கு. இந்த மாதிரி அக்கௌண்ட்டில் பணம் வரதும் போகிறதும் மிஸ்யூஸாக இருக்கிறதுனா இது வந்து யார் போடுறா, யார் எடுக்கிறா, என்ன பண்ணுறாங்கன்னு ஒன்றுமே புரியாதனால தான் இன்னைக்கு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கோம். இது சம்மந்தமாக கமிஷன் ஆஃபீஸில் இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அடிஷனல் கமிஷனர் விசாரித்து இந்த மாதிரிலாம் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி ஊர்ஜிதம் கொடுத்துருக்காங்க.
இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்ல நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
என்ன பயம் சார் உங்க கிளைண்ட்டுக்கு சார்? இப்போ
இன்கம் டேக்ஸில் அடுத்த கட்டம் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம். கம்ப்ளைண்ட் கொடுக்க இருக்குது
இப்போ அவருக்கு என்ன பயம் இருக்குது சார்? உங்களுக்கு அவருக்கு சரியா சொல்ல தெரியாது, என்ன பயம் இருக்குது அவருக்கு?
செகண்ட் சாட்டர்டே பேங்க்கே கிடையாதுண்ணா.
ஒரு சாமானியனுடைய வங்கி கணக்கில் வந்துருச்சு அப்படிங்கிற பயம் இருக்குதா?
சார். அதாவது பணம் வந்தது வந்து செகண்ட் சாட்டர்டே, ரெண்டாவது சனிக்கிழமை பேங்கே கிடையாது, பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அன்னைக்கு பணம் வந்திருக்கு. ஒரு சாமானியர் அவருக்கு வந்து இதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல. அந்த பணத்தை எண்றதுக்கே அவருக்கு அஞ்சு நாள் ஆயிருக்கு. அந்த அக்கௌண்ட்டில் இருக்க பணத்தை எண்றதுக்கே அவருக்கு அஞ்சு நாள் என்னன்னு புரியல, அவருக்கு என்னன்னு தெரியல. அவர் சாமானியம் பயந்து போயிட்டார். இதனால நமக்கு எல்லா வகமாக பிரச்சனையும் இருக்கும். ஒரு சாதாரண கிராமத்துலேருந்து வந்திருக்காரு, அவருக்கு எல்லா பயமும் இருக்குது. இதில்
பயம் இருக்கு. அதாவது இவருடைய அக்கௌண்ட்டை யாரோ மிஸ்யூஸ் பண்றாங்கன்னு பயம் இருக்குதா?
பயம் இருக்குது, பயம் இருக்குது. மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. ஆமாம், பயம் இருக்குது, பயம் இருக்குது.
பயம் இருக்குது.
சார்? இது ஏதாவது இந்த நக்சல்ஸ் அந்த அந்த மாதிரி ஏதாவது தீவிரவாதம்,
எல்லா விதமான சந்தேகம் இருக்கிறதுனால, நக்சல்ஸ் எல்லா விதமான சம்மந்த சந்தேகம் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்கோம்.
சார், நீங்கள் அட்வொகேட் சார் தரப்புல நீங்கள் போய் பேசலையா? வங்கியில் பேசலையா? என்ன சொல்கிறாங்க?
அங்கே வங்கியில் வந்து சரியான தரப்பில் பதில் இல்லை.
என்ன சொல்கிறாங்க?
நான் வந்து அந்த இவர் எடுத்தப்பட்ட அந்த இருபத்தி ஓராயிரம் அந்த இருபத்தி ஓராயிரம் வந்து அந்த பணமான்றதை செக் பண்ணுறதுக்கு தான் அவர் அந்த இருபத்தி ஓராயிரத்தை எடுத்தார். அந்த பணத்தோட தான் அன்னைக்கு போனோம். போனதுக்கு அந்த பணம் வேண்டாம், நானே கட்டிடுறேன், பேங்க்ல இருக்க மேலாளர் நாங்களே கட்டிடுறேன்றாங்க.
ஓ, நீங்கள் ஆ
நீங்கள் அந்த இருபத்தி ஓராயிரம் கட்ட வேண்டாம், மேலே உங்களுக்கு வந்து கார் லோன் போட்டு தரேன், உங்களுக்கு எந்த விதமான சலுகை வேணால் செஞ்சு தரேன், இதை வந்து ப்ரெஸ்ஸு மீடியா இல்லை கம்ப்ளைண்ட்டு எந்த இஷ்யூவும் கொண்டு போகாதீங்க அப்படின்றாங்க. அதை நான் அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு பயமே அதிகரிச்சுது.
ம்
இந்த மாதிரி வந்து போவோம், நாளைக்கு பயம் அதிகரிச்சு காரணம் அதுதான்.
நீங்கள் கேட்டிங்களா
அந்த வங்கி மேலாளருக்கு வந்து கண்டிப்பா இது எங்க இருந்து வந்திருக்கும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக தெரியும். வங்கி மேலாளருக்கோ இல்லை அது பணம் போட்டவங்களோ வங்கி சம்மந்தமானவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இந்த பணம் எங்கேருந்து வந்தது, யார் பணம், என்ன பணம்ன்றது கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும்.
சார்? நீங்கள் அதுக்கப்புறம் தான் கேட்டிங்களா? ஏன் சார் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி கேட்டிங்களா நீங்கள்?
இல்லை கேட்டதுக்கு அவங்ககிட்ட சரியான தரப்புல அவங்க நம்ம வந்து கேட்டதுக்கு அவங்க கிட்ட சரியான தரப்புல எந்த பதிலும் கிடையாது.
அதான் அந்த தனிப்பட்ட நபர் அதை மாற்றினார் இல்லையா, அவரோட லைஃப் போயிடும், அவர் லைஃப் போயிடும், அவரை சேவ் பண்ணுங்க. இன்னொன்று என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் போனீங்கன்னா கடைசியில் நாங்களும் ஃபைல் பண்ணுவோம் உங்கள் மேலே, உங்கள் மேலே நாங்களும் நடவடிக்கை எடுப்போம், நீங்கள் அந்த இருபத்தோராயிரம் எடுத்ததுக்காக நாங்களும் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம் என்ன நடவடிக்கை எடுப்பாங்களா?
அதான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ளே வைப்பேன், நீ உன் லைஃபே
நாங்கள் தான் ரிட்டர்ன் தரேன்.
லைஃபு போயிடும்.
போயிடும்,
இல்லை, உங்கள் நாங்கள் தான் பணத்தை ரிட்டர்ன் கொடுக்குறோன்னு சொல்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
இல்லை, அது அச்சுறுத்துறது அந்த மாதிரி பண்ணாங்க.
அச்சுறுத்தல் பண்ணாங்க. அதுக்கப்புறம்
மிரட்டுறதுக்காக பண்ணது.
ஏன்னா அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுக்கெல்லாம் போகக்கூடாதுங்கிறனால அந்த மாதிரி
இந்த மாதிரி போலீஸ் கம்ப்ளைண்ட் வரக்கூடாதுன்றதுக்காக அந்த மாதிரி மிரட்டுனது.
அது மாதிரி அவங்க கால் பண்ணது எல்லாமே ஞாயிற்றுக்கிழமை சனி ஞாயிறு தான்.
மீடியால வந்ததுக்கு அப்புறம் பேங்க் சைட்ல இருந்து ஏதாவது உங்கள்கிட்ட கால் பேசுனது,
இல்லை மீடியாவில் வந்ததுக்கப்புறம் எங்கள் பேங்க் சைட்லேருந்து எந்த விதமான தொந்தரவும் இல்லை, இல்லை எதுவும் இல்லை, எதுவும் இல்லை, யாரும் பேசல.
ஏன் ஏன் போனீங்க எல்லாம் பேங்க் யாரும் பேசல.
உங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார்?
அது பதினோராயிரம் ரூபாய்க்கு எதனா விளக்கம் கேட்டீங்களா? அதுக்கு எதனா கொடுக்கப்பட்டதா?
பதினோராயிரம் விளக்கம் கேட்டால் அதுக்கான சரியான முறையில் பதில் இல்லை, பதில் இல்லை.
அந்த பதினோராயிரம் விளக்கம் கேட்டப்போ தான் அந்த சிசிஓ கால் பண்ணி ஒரு ஆடியோ கொடுத்தேன் இல்லையா, அந்த ஆடியோவில் அதில் தான் விளக்கம் கேட்டால் அதுக்கு அவர் விளக்கம் சொல்லலை. மீதி பத்தாயிரம் ரூபாய் எப்போ கட்ட போகிற சார், எனக்கு பதினோராயிரம் ரூபா தெரியாமல் கிரெடிட் ஆயிருக்கு சார் அப்படிங்கிறேன். இல்லை நீ மீதி பத்தாயிரம் ரூபாய் அதை பற்றி அவர் பேசலை, நான் சொன்னதையே அவர் எடுத்துக்கல. அடுத்து நீ மீதி பத்தாயிரம் ரூபாய் எப்போ கட்ட போகிற?
கேட்டது யாரு? பேரு
C C O C E O
C E O C E O Thoothukudi branch C E O பேசினார்.
Thoothukudi branch
பேருங்க.
பேர் சொல்லலை சார், பேர் தெரியல. சிஇஓன்னு மட்டும் அவரை பதிவு மட்டும் தான் சொன்னார், பதவியை மட்டும் தான்
சிஇஓன்னு தான் வந்து
அனுப்பிச்ச மெசேஜும் அப்படி தான் இருக்குது.
சொன்னார்.
அனுப்பிச்ச மெசேஜும் அப்படிதான் இருக்கு.
மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். Rs nine thousand crore பணம் இப்போ வரைக்கும் பேச்சு அடிபட்டு இருக்குல்ல. ஆக்சுவலாக இவ்வளோ அமௌண்ட்டை ஒரு செகண்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமான்னு தெரிலங்க. இந்த அளவுக்கு பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டிருக்கு, கிரெடிட் ஆயிருக்கு அப்படின்னா யாரோட பணம்? வங்கி நிர்வாகத்துக்கே சொந்தமான பணமா? இல்லை இவ்வளோ பணம் எப்படி உள்ளே வந்துச்சு? ஆயிரத்தெட்டு கேள்விகள் வருது. இதை சாமானிய பார்வையிலேருந்து பார்த்தா எனக்கு இன்னொரு கொந்தளிப்பு ஏற்படுதுங்க.
இப்போ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நம்மளோட அக்கௌண்ட்டில் நம்ம மெயின்டைன் பண்ணாமல் இருந்தாலே ஃபைன் கட்டுறோம். இன்ட்ரெஸ்ட்டு எந்த அளவு வாங்குறாங்க நம்மளுக்கே தெரியும். அதாவது மக்கள் கிட்டேருந்து வாங்க தயாராக இருக்காங்க வங்கிகள்லாம். ஆனால் வங்கிகள் ஒரு தவறு பண்ணால் எதுவும் பண்ணுறதில்ல, ஒரு பைசா வெளியே விடுறதில்ல. உதாரணத்துக்கு ஏடிஎம் சென்டருக்கு போயிட்டு நீங்கள் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக காசு எடுக்க ஓட்டுறீங்க, ஏதோ ஒரு எமர்ஜென்சி உங்களுக்கு அப்போ காசு வந்தே ஆகணும், உங்கள் அக்கௌண்ட்டில் காசு இருக்கானா, ஆனால் ஏடிஎம் மிஷினில் காசு வரல அப்படின்னா, அது நீங்கள் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுற அந்த பேங்க்கோட ஏடிஎம் சென்டர்லேருந்து காசு வரல அப்படின்னா எப்படி இருக்கும் அந்த எமர்ஜென்சி டைமில்? ஆனால் இதுக்காக நம்மளுக்கு காம்பன்சேஷன் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு உதாரணம் சொல்கிறேன், இது மாதிரி ஆயிரத்தி சொல்லிட்டே இருக்கலாம். நமக்குன்னு ஒரு அணுகுமுறை இருக்குது, இதே மாதிரி வங்கிகளுக்கு இருந்தால் சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறேன். பார்க்கலாம் இந்த விவகாரம் பெருசாக மாறுமா இல்லை சமரசத்தில் முடிஞ்சிருமான்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.